Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூசேஜ் ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்சஸுமே வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் உறுதியாக தெரியாது அப்படின்றப்ப வந்து சரியாக தெரியல அப்படின்னு நம்ம வந்து தமிழில் பேசும்பொழுது சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து I am not sure அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான வாக்கியங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் எப்படி ஹிந்தியில் சொல்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவர் எப்போ திரும்ப வருவார்னு எனக்கு உறுதியாக தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இந்த வாக்கியத்தை நம்ம ரெண்டாக பார்க்கலாம். அதாவது அவர் எப்போ திரும்புவார் என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. நம்ம பேச்சு வழக்கில் வந்து எப்போ திரும்ப வருவார்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் என்று அப்படின்னு வர்றதுக்கான ஃபார்மேட், ஹிந்தி ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ என்று அப்படின்னாலே நம்ம ஹிந்தியில் வந்து கீ அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். செகண்டாக வர்ற சென்டென்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணணும், இல்லை ஃபஸ்ட்டு வர்றதை வந்து செகண்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்மேட் பார்க்கலாம். அவர் எப்போ திரும்ப வருவார்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு உறுதியாக தெரியல அப்படின்றத தான் நம்ம ஃபஸ்ட்டு ஹிந்தியில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். மே நிஷ்சித் நஹி ஹூன், மே நிஷ்சித் நஹி ஹூன். கீ, இங்கே ஆக்சுவலாக கீ மிஸ் பண்ணிட்டேன், கீ வரும். அவர் எப்போ திரும்புவார் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஓ கப் லவ்டேகா இல்லைனா ஓ கப் ஆயேகா, வாபஸ் ஆயேகா அப்படின்றத கேட்கணும். ஸோ மே நிஷ்சித் நஹி ஹூன் கி ஓ கப் லவ்டேகா இல்லைனா ஓ கப் வாபஸ் ஆயேகா. அவர் எப்போ திரும்ப வருவார்னு எனக்கு உறுதியாக தெரியல. நிஷ்சித் அப்படின்றது வந்து நிச்சயமாக, உறுதியாக, சரியா அந்த மாதிரியான அர்த்தத்தை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இது யாருடைய பணம்னு எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு மே நிஷ்சித் நஹி ஹூன் கி ஏ கிஸ்கா பைசே ஹே, ஏ கிஸ்கே பைசே ஹே. ஸோ கிஸ்கா அப்படின்னா யாருடைய, இது யாருடைய பணம் என்று எனக்கு சரியாக தெரியல. ஸோ எனக்கு சரியாக தெரியல, உறுதியாக தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம் மே நிஷ்சித் நஹி ஹூன். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி, இது யாருடைய பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஏ கிஸ்கா பைசே ஹே, ஏ கிஸ்கா பைசே ஹே. நெக்ஸ்ட் பாருங்க, அவர் உங்களிடம் பேசுவாரா இல்லையா என்று எனக்கு சரியாக, அதாவது உறுதியாக தெரியவில்லை. ஸோ உறுதியாக தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு மே நிஷ்சித் நஹி ஹூன். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி ஓ ஆப்சே பாத் கரேகா யா நஹி. அவர் உங்ககிட்ட பேசுவாரா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஆப்சே உங்களிடம், உங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்சே பாத் கரேகா யா நஹி, பேசுவாரா இல்லையா. ஸோ ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பாத் கரேகா அப்படின்னா பேசுவார், யா நஹி அப்படின்னா இல்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ மே நிஷ்சித் நஹி ஹூன் கி ஓ ஆப்சே பாத் கரேகா யா நஹி.
அடுத்தது பாருங்கள், அவர் எங்கே போனார்னு எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ எங்களுக்கு சரியாக தெரியல. ஸோ இங்கே சப்ஜெக்ட் வந்து எங்களுக்கு. ஸோ ஹம் நிஷ்தித் நஹி ஹேன், ஹம் அப்படின்றதுனால ஹெயின் அப்படின்றது வருது. முன்னாடி பார்த்த வாக்கியத்தெல்லாம் மே அப்படின்றதுனால ஹூன்னு வந்தது. ஹம் நிஷ்தித் நஹி ஹேன். ஸோ கி என்று அப்படின்னு சொல்கிறது கி ஓ கஹான் கயா ஹே, அவர் எங்கே போனார். ஸோ ஓ கஹான் அப்படின்னா எங்கே, கயா அப்படின்னா வந்து போனார் அப்படின்றது அர்த்தம். இதுவே அவள் எங்கே போனால்னு நமக்கு சொல்லும் பொழுது ஓ கஹான் கயி அப்படின்றது வரும். அதை பொறுத்து அவரா அவளா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவர் இப்பொழுது வரமாட்டார் என்று எனக்கு உறுதியாக தெரியும். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து சரியாக தெரியாத விஷயத்தை பார்த்தோம். இப்போ நம்ம ஷியோராக சொல்கிறதுக்கு I am sure அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து மே நிஷ்தித் ஹூன் அப்படின்னு சொல்லணும். நிஷ்தித் நஹி ஹூன் அப்படின்னா சரியாக தெரியல, உறுதியாக தெரியல. இங்கே வந்து உறுதியாக தெரியுன்ற பட்சத்தில் மே நிஷ்தித் ஹூன் அப்படின்னு சொல்லணும். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி ஓ அப் நஹி ஆயேகா, அவர் இப்போ திரும்ப வரமாட்டார், அவர் இப்போ வரமாட்டார்னு எனக்கு உறுதியாக தெரியும். மே நிஷ்தித் ஹூன் கி ஓ அப் நஹி ஆயேகா, ஓ அப் நஹி ஆயேகா. நெக்ஸ்ட்டு பாருங்க, அவர் உங்களை அழைப்பார் என்று எனக்கு உறுதியாக தெரியும். ஸோ இது நம்ம எனக்கு உறுதியாக தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே நிஷ்தித் ஹூன் அப்படின்றத சொல்லணும். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கீ வரும். ஸோ அடுத்தது அவர் உங்களை அழைப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஆப்கோ புலாயேகா. அவர் அப்படின்றதுனால இங்கே வந்து ஆண்பால் அப்படின்றதுனால புலா ஏகா. புலாவோ அப்படின்னா கூப்பிடு, அழை அப்படின்றது அர்த்தம் வரும். அழைப்பார் அப்படின்னு ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். ஆண்பால் அப்படின்றதுனால புலா ஏகா. இதுவே அவள் உங்களை அழைப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஆப்கோ புலா ஏகி அப்படின்றது வரும். ஸோ மே நிஷ்தித் ஹூன் கி ஓ ஆப்கோ புலா ஏகா. அடுத்தது பாருங்க, இது நல்ல யோசனை என்று எனக்கு தோன்றுகிறது. ஸோ இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறதெல்லாம் எனக்கு தோணுது, எனக்கு தோணலை, அந்த மாதிரியான வாக்கியங்களை எப்படி சொல்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கேயும் வந்து என்று அப்படின்ற ஃபார்மேட் தான் வருது. அப்போ வந்து ஹிந்தியில் வந்து கீ வரும். என்று எனக்கு தோணுது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எனக்கு தோணுதுன்றது தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹிந்தியில் சொல்லணும். முஜே லக்தா ஹே கி இது நல்ல யோசனை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ ஏக் அச்சா விச்சார் ஹே. யோசனை அப்படின்னா விச்சார். ஏ ஏக் அச்சா விச்சார் ஹே. அடுத்தது பாருங்கள், நீங்கள் தவறு செய்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தோணுது அந்த மாதிரி சொல்கிறதுக்கு முஜே லக்தா ஹே கி ஆப் கல்தி கர் ரஹே ஹேன். நீங்கள் தவறு செய்கிறீங்க, அதாவது தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப் கல்தி கர் ரஹே ஹேன். ரெஸ்பெக்ட் ஃபார்ம்ன்றதுனால கர் ரஹே ஹேன் அப்படின்றது வருது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவர் உண்மையை சொல்வதாக நினைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ உண்மை அவர் உண்மையை சொல்கிறாருன்னு எனக்கு தோணலை, நான் நினைக்கல, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு முஜே நஹி லக்தா ஹே. ஸோ முஜே லக்தா ஹே அப்படின்னா வந்து எனக்கு தோணுது, நான் நினைக்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கு. முஜே நஹி லக்தா ஹே அப்படின்னா வந்து எனக்கு தோணலை, நான் நினைக்கல, அந்த மாதிரியான அர்த்தம். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி ஓ சச் போல் ரஹா ஹே. ஸோ இல்லைனா ஓ சச் கஹ் ரஹா ஹே, கஹோ போலோ அந்த மாதிரினா சொல்லு அப்படின்றது அர்த்தம். இங்கே வந்து சச் கஹ் ரஹா ஹே அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பாருங்கள், என்னால் செய்ய முடியும் என்று நான் நினைக்கவில்லை. ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க, ஆனால் என்னால் செய்ய முடியும்னு நான் நினைக்கவே இல்லை, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு முஜே நஹி லக்தா ஹே கி மே ஏ கர் சக்தா ஹூன். செய்ய முடியும், முடியும் முடியாது அப்படின்னாலே சக்தா சக்தி வரும் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மே ஏ கர் சக்தா ஹூன், என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஏ கர் சக்தா ஹூன். என்று அப்படின்னாக்கி நான் நினைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே நஹி லக்தா ஹே அப்படின்றத சொல்லணும். அடுத்தது பாருங்க, அவர் எனக்கு உதவுவார் என்று நான் நினைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் நினைக்கவில்லை அப்படின்னா முஜே நஹி லக்தா ஹே. என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி ஓ மேரி மதத் கரேகா, உதவுவார் ஃபியூச்சர் டென்ஸ், அதனால் மதத் கரேகா அப்படின்றது வருது. ஆண்பால் அப்படின்றதுனால கரேகா, இதுவே பெண் பாலாக இருந்ததுன்னா கரேகி அப்படின்றது வரும். அடுத்தது பாருங்க, அவர் நீங்கள் சொல்வதை கேட்பார் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இது வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ், என்று நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, எனக்கு தோணுது அந்த மாதிரி சொல்கிறதுக்கு முஜே லக்தா ஹே. என்று அப்படின்னா கி. அதுக்கு அடுத்தது வந்து அவர் நீங்கள் சொல்வதை கேட்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஆப்கி பாத் சுனேகி. ஸோ கேட்பார் அப்படின்றது வந்து காதால் கேட்கறது இல்லை, கவனிக்கிறது, அதுபடி கேட்டு நடக்கிறது. ஸோ சுனோவோ அப்படின்னா கேளு, கவனி அந்த மாதிரியான அர்த்தத்தில் வரும். ஃப்யூச்சர் டென்ஸ்ன்றதுனால பெண் அப்படின்றதுனால வந்து சுனேகி. இதுவே ஆண், அவர் நீங்கள் சொல்வதை அப்படின்னா சுனேகா வரும். அவள் நீங்கள் சொல்வதை கேட்பாள் அப்படின்னா வந்து ஓ ஆப்கி பாத் சுனேகி அப்படின்றது வரும். அவள் அப்படின்னா சுனேகி. ஸோ இப்போ நம்ம பார்த்த ஒரு சில சென்டென்ஸில் வந்து என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கீன்ற வார்த்தையை வந்து நான் கொடுக்காம விட்டிருப்பேன். அது பேச்சு வழக்கில் ஒரு சிலர் பேசும்பொழுது கீ வந்து சொல்ல மாட்டாங்க. பட் என்று அப்படின்றதுக்கான ஹிந்தி வார்த்தை வந்து கீ அப்படின்றது வந்து நம்ம வந்து ஷுவராக சேர்த்தாகணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.